அன்புடையீர் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். முக்கியமாக சகோதரிகள், தாய்மார்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது பெண்களுக்கான மூன்று நாள் இணையவழி தியான பயிற்சி வகுப்பு பற்றிய ஒரு அறிமுக காணொலி தான். மார்ச் மாதம் மூன்றாம் தேதியும் பத்தாம் தேதியும் துவங்கி மூன்று நாள் இணையவழி தியான பயிற்சி வகுப்புகள் நடக்கிறது. இதில் Aana Pana Sathi, Vipassana என்ற இரண்டு தியான முறைகளை கற்று அவற்றை பயிற்சி செய்து அவற்றை மீளாய்வு செய்து அவற்றை நம் வாழ்வில் எவ்வாறு பயன்படுத்துவது என்பதனை நாம் இந்த பயிற்சி வகுப்பில் அறிந்து கொள்வோம். ஏற்கனவே நம்ம வகுப்பில் கலந்து கொண்ட பெண்களுடைய ரிவ்யூ எல்லாமே நம்ம இணைய பக்கத்தில் இருக்குது. அதை நீங்கள் பார்த்துங்க. இந்த கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணி நீங்கள் பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ளலாம். அல்லது இந்த வாட்ஸ்அப்புக்கு மேலே தகவல் கொடுத்தும் அதையும் பதிவு செய்து கொள்ளலாம். இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதையும் நீங்கள் பார்த்து பயன்படுத்தி கொள்ளலாம். அல்லது மைடெக் அகாடமி டாட் காம் போனீங்கன்னா முதல் பக்கத்திலேயே அனைத்து தகவலையும் பதிவிறக்கம் செய்வதற்கு தேவையானதற்கு அதை பயன்படுத்தி நீங்கள் பதிவு செய்து கொள்ளலாம். நான் உங்களை நேரடியாக பயிற்சி வகுப்பில் சந்திக்கிறேன். அதுவரை அன்புடன் ரா. மகேந்திரன். நன்றி, வணக்கம்.